அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற பதிவு மாதத்தின் முதல் நாள் ஜூன் 1, நாளைய மறுநாள் மாதத்தின் முதல் நாள். அன்றைய தினம் நாம் செய்ய வேண்டிய ஒரு சில விஷயங்கள், செய்யவே கூடாத ஒரு சில தவறுகள். இந்த தவறுகள் செய்கிறதுனால தான் பார்த்தீங்கன்னா மாதம் முழுவதும் நமக்கு பணத்துக்கு கஷ்டம் வருதுங்க. அதாவது 1ஆம் தேதி சம்பளம் வாங்கும் போது நம்ம மனசுக்கு ஒரு இணை புரியாத சந்தோஷம் இருக்கும். ஆனால் அந்த சம்பள பணத்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம முதல் தேவையாக நம்ம என்ன செய்கிறோன்றது மிகவும் அவசியம், ரொம்ப முக்கியமும் கூட. நம்ம செய்கிற அந்த செலவு தான் பார்த்திங்கன்னா அந்த மாதம் முழுவதுமே நமக்கு பணத்தை அதாவது குறை இல்லாமல் இருக்கும். அந்த மாதம் முழுவதும் பணம் பற்றாக்குறை இல்லாமல் இருக்கும். ஆனால் நம்ம செய்கிற ஒரு சில தவறுகளால் பார்த்திங்கன்னா மாதத்தில் ஒரு 15 நாள் இருக்கும்போதே தேவையில்லாத வீண் செலவு வந்து கையில் இருந்த பணம் ஃபுல்லாக செலவாயிடும். எல்லாருக்குமே மாதம் முழுவதும் வாங்குகிற சம்பளம் வந்து அந்த மாதம் முழுவதும் தேவைக்கு போக மீதி சேமித்து வைக்கணும் அப்படின்ற ஆசை தான் இருக்கும். ஆனால் நம்ம செய்கிற சின்ன சின்ன தவறுகளால் பார்த்திங்கன்னா ஒரு 15 தேதியிலேயே வீண் விரயம், ஏதாவது தேவையில்லாத வீண் செலவு, வீட்டில் வந்து ஏதாவது வாகனம் ரிப்பேர் ஆகுது, வீட்டில் இருக்க பொருட்கள் ஏதாவது ரிப்பேர் ஆகுறது, எலக்ட்ரிக்கல் பொருட்கள் ஏதாவது ரிப்பேர் ஆகுறது, இல்லை மருத்துவ செலவு வர்றது, இப்படி வந்து போயிடும். ஸோ நம்ம இந்த விஷயங்கள் தவிர்த்தாலே, நான் சொல்ல போகிற இந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், மாதம் முழுவதும் பணப்பற்றாக்குறை என்பதே இருக்காது. அதுதான் நம்ம என்னன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய ஆன்மீக பதிவுகள் அடுத்தடுத்து உங்களுக்கு வரும். மாதத்தின் முதல் நாள் செய்யவே கூடாத வேலைன்னா அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சம்பளம் வாங்கிய உடனே நம்ம வந்து யாருக்காவது, அதாவது யாருன்னா கடன் கேட்குறாங்க, இப்போ ஃப்ரெண்டாக கூட இருப்பான், சம்பளம் வாங்கினோடனே ஒரு 1000 ரூபாய் இருந்தால் கொடு, 2 நாள் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்ன ஃப்ரெண்டு தானே கேட்குறான், கொடுத்தா திருப்பி கொடுத்துட போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருவாங்க. பெரும்பாலும் லேடிஸ் வந்து கொடுக்க மாட்டாங்க, ஜென்ட்ஸ் வந்து கொடுத்துருவாங்க. ஏன்னா 2 நாள் கொடுக்க போகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கொடுக்கவே கூடாது. அதேமாதிரி கடன் வாங்கவும் கூடாது. கடன் கொடுத்தாலும் கடன் வாங்கினாலுமே அந்த மாதம் முழுவதுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். பணப்பிரச்சனை அதிகளவு வரும், தேவையில்லாத வீண் செலவுகள், வீண் விரயங்கள் வரும். அதே மாதிரி மாதத்தின் முதல் நாள் வந்து நம்ம லேடிஸ் வந்து கடையில் போயிட்டு இப்போ அக்கௌண்ட்டில் சில பேர் வந்து பொருள் வாங்குவாங்க. அந்த 1ஆம் தேதி அன்று பார்த்தீங்கன்னா மாதத்தின் முதல் நாள் கடன் வாங்கவே கூடாது. நீங்கள் அக்கௌண்ட் வச்சு வாங்கினாலுமே 1ஆம் தேதி வந்து வாங்கவே கூடாதுங்க. அப்படி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதம் முழுவதுமே யாருக்கிட்டேன்னா கடன் வாங்குற மாதிரி நிலைமை தான் வரும். ஸோ இதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சம்பளம் வாங்கின உடனே நம்ம என்ன செய்யணும்னா ஒரு 11 ரூபாய் எடுத்து உங்களுடைய குலதெய்வத்துக்கு ஒரு உண்டியல் வச்சுக்கலாம். அந்த உண்டியலில் வந்து போட்டுட்டு இந்த மாதம் முழுவதும் பணத்துக்கு வந்து எனக்கு பற்றாக்குறையே இருக்கக்கூடாது, இந்த மாதம் முழுவதும் இப்போ தொழில் செய்கிறவங்களா இருந்தால் நல்லா வருமானம் வரணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு உங்கள் குலதெய்வம் பக்கத்தில் வைக்கலாம். இப்போ சில பேர் வந்து எனக்கு குலதெய்வம் தெரியாது அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பதி பெருமாளுக்கு ஒரு உண்டியல் வச்சு நீங்கள் அந்த 11 ரூபாய் போடலாம். அப்படி இல்லைனாலும் முருகர், பெரும்பாலும் குலதெய்வம் தெரியாதவங்க வணங்குற தெய்வம் எதுன்னா திருப்பதி பெருமாளும் முருகரும் தான் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் வைக்கலாம். அப்படி இல்லைனாலும் உங்களுக்கு பிடிச்ச குருமார்கள் இப்போ வந்து சாய்பாபா, ராகவேந்திரர், பெரியவர், இதை மாதிரி வந்து பார்த்திங்கன்னா யாரை உங்களுக்கு பிடிக்குமோ அவங்க பாதத்துக்கிட்ட நீங்கள் பணத்தை வச்சுட்டு வேண்டிக்கோங்க. இந்த மாதம் முழுவதும் பண பற்றாக்குறையே இருக்கக்கூடாது. இப்போ தொழில் செய்கிறீங்கன்னா இந்த மாதம் முழுவதும் வருமானம் நல்லா வரணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. இப்போ மாத சம்பளம் வாங்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதம் முழுவதும் வாங்குகிற சம்பளம் வந்து வீண் விரயமாகக்கூடாது, நல்ல விஷயத்துக்கு மட்டும்தான் செலவாகணும், அதிகமாக சேமிக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு நீங்கள் வச்சு பாருங்கள், நல்ல மாற்றம் தெரியும். அந்த 11 ரூபாய் நீங்கள் என்ன பண்ணலான்னா, நீங்கள் எப்போ உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போகிறீங்களோ, இல்லை நீங்கள் எந்த தெய்வம் வேண்டி வைக்கும் போதே வந்து இப்போ பாபாட்ட வைக்கிறீங்கன்னா ஷீரடி வேண்டிக்கலாம், இல்லை பக்கத்தில் ஏதாவது பாபா கோயில் இருந்தால் அங்கே நீங்கள் வேண்டிக்கலாம். எடுத்துகிட்டு போய் நீங்கள் உண்டியலில் மறுமாதம் போட்டுடலாம். இது மட்டும் இல்லாமல் மாதத்தின் முதல் நாள் வாங்க வேண்டிய பொருள்னால் கண்டிப்பாக உப்பு வாங்குங்க. 1ஆம் தேதி சம்பளம் வாங்கினாலே உப்பு, வாசனை மிகுந்த மலர்கள், அதாவது மல்லி வாங்கலாம், இல்லை சென்ட் இருக்கு இல்லையா, ஏதாவது சென்ட்டு, நறுமணம் மிக்க சென்ட்டு வாங்கலாம், மஞ்சள் வாங்கலாம். அந்த மாதிரி இந்த மாதம் வந்து சனிக்கிழமை வருது இல்லைங்களா, ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு பொருள் வாங்கணும்னு சொல்லுவாங்க. இப்போ திங்கக்கிழமை வருதுன்னா திங்கக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா வெண்மை நிற பொருட்கள் அந்த மாதிரி வாங்கணும். சந்திர பகவானோட தொடர்புடைய பொருட்கள் வாங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. வெண்மைனாவே சந்திரன் இல்லையா. அதேமாதிரி செவ்வாய்க்கிழமைனா துவரம்பருப்பு அந்த மாதிரி வாங்கணும்னு சொல்லுவாங்க. புதன்கிழமைனா ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொன்றும் வாங்கணும். அந்த 1ஆம் தேதி வரும்போது இந்த மாதம் வந்து சனிக்கிழமை வர்றதுனால கண்டிப்பாக தங்கம் அல்லது வெள்ளி வாங்குங்க. ரெண்டுத்தில் இப்போ தங்கம் வாங்க முடியாது, வெள்ளி 1 கிராம் வாங்கலாம் இல்லைங்களா. அப்படி வாங்குனீங்கன்னா நல்ல நகை உங்களுக்கு சேருங்க. நீங்கள் ஒன்றா ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் சனி ஓரை வரும் இல்லையா, அந்த மாதிரி டைம்லேயே வாங்கலாம். அப்படி இல்லைனாலும் சனிக்கிழமையிலே நீங்கள் வாங்கலாம். சனிக்கிழமை ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரத்தில் நீங்கள் வாங்கி பாருங்கள். நிறைய நகை வந்து உங்களுக்கு சேரும். எப்போவுமே புது நகை வாங்கணும்னா நம்ம சனிக்கிழமை வாங்குறது நல்லது. ஸோ அதுவும் அது சனிக்கிழமையோடு வர மாதத்தின் முதல் நாள்னும் போது கண்டிப்பாக நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் முடிஞ்சால் 1 கிராம் வெள்ளி வாங்குங்க. கண்டிப்பாக வாங்க, முடிஞ்சால் இல்லை, விலை கம்மியாக தான் இருக்கும், வாங்குங்க. இது மட்டும் இல்லாமல் அன்றைய தினம் வீட்டில் விளக்கேற்றி பூஜை செய்யுங்க. எப்போவுமே 1ஆம் தேதி வீட்டில் விளக்கேற்றி பூஜை செய்கிறது ரொம்ப நல்லதுங்க. முடிஞ்சால் கோயிலுக்கு போகலாம், தவறு கிடையாது. கோயிலுக்கு போக முடியலன்னா நம்ம வீட்டிலே பூஜை செஞ்சுக்கலாம். தானியங்கள் எதுனா வாங்கலாம், வெல்லம் வாங்கலாம். ஸ்வீட் இப்போ வந்து ஸ்வீட் வாங்கலாம். ஸ்வீட் வாங்க முடியாதவங்க வெல்லம் வாங்கலாம். அச்சு வெல்லமோ கட்டி வெல்லமோ கூட நீங்கள் வாங்கலாம். இந்த மாதிரி மாதம் மாதம் ஒரு 1ஆம் தேதி வாங்கும்போது நமக்கு நல்ல ஒரு பண வரவு அதிகரிக்குங்க. தேவையில்லாமல் கடன் கொடுக்காதீங்க, கடன் வாங்காதீங்க. யாருக்காவது அக்கம் பக்கம் வந்து 1ஆம் தேதி பிறந்தோடனே இப்போ வீட்டு வாடகை வந்து 1ஆம் தேதினா கண்டிப்பாக 1ஆம் தேதி கொடுக்காதீங்க, மறுநாள் கொடுங்க. சொல்லிவிடுங்க, நாங்கள் 1ஆம் தேதி கொடுக்க மாட்டோம், மறுநாள் கொடுக்குறேன்னு சொல்லிவிட்டு நீங்கள் வீடு வாடகை போகும்போதே சொல்லிவிடுங்க. ஏன்னா நம்ம கையால் யாருக்குமே பணத்தை வந்து கொடுக்கக்கூடாது அன்றைய தினம். ஏன்னா மகாலட்சுமி அம்சம் என்பது பணம் இல்லைங்களா. பணம் நகை என்பது மகாலட்சுமி அம்சம் பொருந்திய பொருட்கள்லாம். ஸோ வந்து அது வந்து அன்றைய தினம் நம்ம கையை விட்டு போகக்கூடாது. குறிப்பாக வந்து இந்த வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமெலாம் வருதுன்னா கொடுக்கவே கூடாதுங்க.
மருத்துவ செலவு ஏற்படுதுன்னா கூடுமானவரை தவிர்த்துறது நல்லது. முடியாத தருணத்தில் ரொம்ப அன்கண்டிஷன் நம்ம போய் தான் ஆகணும் இல்லையா? அதுக்கு முன்னாடி கூட நீங்கள் உங்கள் குலதெய்வத்துக்கிட்ட 11 ரூபாய் வச்சுட்டு ஒரு உப்பு பேக்கெட் வாங்கி வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மருத்துவ செலவு செய்யுங்க. இந்த மாதிரி தொடர்ந்து செஞ்சு வந்துட்டே பாருங்கள், நல்ல மாற்றம் தெரியும். இது மட்டும் இல்லாமல் நிலைவாசல் வெளியே, அதாவது நிலைவாசல் வெளியே நின்று நிலைவாசல் பார்த்தாம நிற்கணும். நம்ம கையில் கொஞ்சம் கிராம்பு தூள் இருந்ததுன்னா அந்த கிராம்பு தூளை நல்லா வேண்டிக்கிட்டு ஊதி விடுங்க வீட்டுக்குள்ளே. இந்த மாதம் முழுவதும் பண கஷ்டம் இருக்கக்கூடாதுன்னு. அப்படி நீங்கள் ஊதி விட்டதுக்கப்புறம் அன்றைய தினம் பெருக்கக்கூடாது. காலையிலே பெருக்கி சுத்தமாக தொடச்சிட்டு அதுக்கப்புறம் ஊதி விடுங்க. மறுநாள் தான் நீங்கள் பெருக்கணும். அப்படி பெருக்கி தான் ஆகணும் அப்படின்னா பெருக்கி வந்து குப்பையை வந்து ஒரு கவரில் போட்டு வீட்டுக்குள்ளேயே வச்சுருங்க, வெளியே போடாதீங்க, மறுநாள் போடுங்க. பட்டையை வச்சு இந்த மாதிரி பண்ணலாம். அந்த பரிகாரமும் நான் சொல்லியிருக்கேன், அதுவும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். பட்டை வச்சு அந்த பரிகாரமும் நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்ல மாற்றம் தெரியும். என்னதான் நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சாலும் சம்பாரிச்சாலும் அந்த பணம் வந்து நிலையாக இருக்கணும். அந்த பணத்தால் நமக்கு சந்தோஷம் கிடைக்கணும்னா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் செய்கிறதுனால எந்த ஒரு பாதிப்புமே வராது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, take care, bye. வாழ்க வளமுடன்.